மனம், வாக்கு, காயத்தினால் செய்கின்ற அனைத்து செயல்களும் கடவுளிடம் சம்பந்தம் உள்ளதாக இருக்கட்டும். என் வீட்டில் இருக்கக்கூடிய மக்களும் சரி, விலங்கினங்களும் சரி, எல்லோரும் மனத்தினாலும் வாக்கினாலும் காயத்தினாலும் என்னையே வழிபடட்டும் என்று கூறுகிறார். அருணகிரிநாதர் பக்தர் கணப்பிரிய என்று தொடங்கும் திருச்செங்கோட்டு திருப்புகழில் முருகனை பக்தர் கூட்டத்தை விரும்புபவன் என்று அழைப்பதிலிருந்து கூட்டமாக அவன் புகழ் பாடும் அடியார்களிடம் அருமுகவன் அதிக பிரியம் உடையவனாய் அருள்பாலிப்பான் என்பதை நாம் உணரலாம். இந்த உண்மையை மனதிற்கொண்டு முருகனடியார்கள் எல்லோரும் ஒன்று கூடி மலைகள் மீது அமைந்துள்ள கோவில்களில் வீற்றிருக்கும் முருகனை வணங்க அக்கோவில்களை அடைவதற்கான படிகள் ஒவ்வொன்றின் மீதிலும் நின்று திருப்புகழ் பாடி ஏறிச் செல்வதை காணலாம். இதனால் குன்றுதோறாடும் குமரன் மிக்க